கோவை அருகே தனியார் காப்பகத்தில் சிறுவர்கள் பெல்ட்டால் தாக்கப்பட்ட செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் அன்னூர் அருகே கோட்டப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் கிரேஸ் ஹாப்பி ஹோம் ட்ரஸ்ட் என்ற தனியார் சிறுவர் காப்பகத்தில் 6 முதல் 18 வயதுடைய 9 சிறுவர்கள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்த காப்பகத்தில் ஒரு காப்பாளர் சிறுவர்களை பெல்ட்டால் தாக்கும் செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிகளில் குழந்தைகளை தாக்குவதற்கு நீதிமன்ற தடை உள்ள நிலையில் காப்பகங்களில் குழந்தைகளை கண்காணிக்கவும் கண்டிக்கவும் மட்டுமே அனுமதி உள்ளது. ஆனால் இந்த காப்பகத்தில் நடந்த சம்பவம் நெஞ்சை உலுக்கும் வகையில் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய வேண்டிய காப்பகங்களில் அரங்கேறும் இத்தகைய சம்பவங்களுக்கு கண்டனங்களையும் தெரிவித்துள்ளனர்.